கோவை கிறிஸ்தவர்களின் புனித பண்டிகைகளில் ஒன்றான ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள புனித மைக்கேல் ஆதித்தனார் பேராலயத்தில் நடைபெற்ற நள்ளிரவு கூட்டு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்று இயேசு கிறிஸ்துவை பிரார்த்தித்தனர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த நாளை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் நாள் விழாவாக கொண்டாடி வருகின்றனர் அந்த வகையில் இன்று ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் நேற்றிரவு தேவாலயங்களின் நள்ளிரவு கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது அதன் ஒரு பகுதியாக கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள புனித மைக்கேல் ஆதித்தனார் பேராலயத்தில் பேராய தாமஸ் அக்னிவினாஸ் தலைமையில் ஈஸ்டர் கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது அப்போது இயேசு கிறிஸ்துவின் முப்பத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கை அதில் இயேசு கிறிஸ்து போதித்த கருத்துக்கள் இயேசு கிறிஸ்து அனுபவித்த சித்திரவதைகள் மற்றும் இயேசு உயிர்த்தெழுந்த நிகழ்வுகள் ஆகியவை குறித்து தாமஸ் அக்னிவினாஸ் எடுத்துரைத்தார் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டு பிரார்த்தனையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு

நாங்கள் அளிக்குமாையை அறித்திருக்கிறோம் இட்டியில் இருக்கும் பல கணக்குகளை பெற்று இந்த வெள்ளி இந்த இரவின் இருளை ஒழிக்குமாறு குறைவுபடாமல் நெஞ்சு செய்தவர் No way. Right.